Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பொக்கிஷத்திற்கு நேராக நடவுங்கள். ஆதார வசனம் யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அவர்கள் கரையிலே வந்து இறங்கின போது கரி நெருப்பு போட்டிருப்பதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வழக்கம் போல செய்வது மனிதர்கள். வழக்கத்திற்கும் மாறாக இதுவரை கண்டிராத, கேள்விப்படாத, நம் புத்திக்கும் யோசனைக்கும் எட்டாத காரியங்கள் நடக்கும்போது இது அதிசயம், அற்புதம், இங்கே தேவ கரம் வெளிப்பட்டிருக்கிறது என்கிறோம். கர்த்தரே நேரடியாக இறங்கி செய்கிறார். மனிதர்களாகிய நாம் அவரது கிரியைகளை பார்க்கிறோம், அவரை பார்க்க முடிவதில்லை. கர்த்தர் மனிதர்களின் மூலமாக தன் வல்லமையை வெளி வெளிப்படுத்துவதும் உண்டு. கிதியோன், மோசே, தாவீது, சாமுவேல், எலிசா, எலியா, கர்த்தர் யாரை வேண்டுமானால் பயன்படுத்துவார். காற்றையும் பயன்படுத்துவார், கடலையும் பயன்படுத்துவார், இயற்கையும் பயன்படுத்துகிறார், அழிப்பதற்கும் ஆக்குவதற்கும் அதை பயன்படுத்துகிறார். இது நமது கணிப்பிற்கு அப்பாற்பட்டதுங்க. யாருக்கு செய்கிறார், எப்போது செய்கிறார், இதுதான் செய்தியினுடைய சாராம்சம். தன் மக்களுக்கு செய்கிறார். ஆம், உங்களுக்கும் எனக்கும் தான். இயேசுவை விசுவாசித்து இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரது இரத்தத்தினாலே கழுவப்பட்டு தேவ கிருபையினால் சேர்த்து கொள்ளப்பட்ட அனைவருக்கும் செய்கிறார். உங்களுக்கும் தான். எனக்கு செய்கிறார் என்று வாய்விட்டு சொல்லுங்கள். அவரிடம் பாரபட்சமே இல்லை. இவன் இவன் ஐம்பது வருட விசுவாசி, இருபது வருட விசுவாசி, நேற்றுத்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறான் என்பது நம்முடைய வரிசை கிரமம். அவர் சீனியாரிட்டி பார்ப்பதிலே சின்சியாரிட்டி தான் பார்க்கிறார். ஒன்று, கேள்வி கேள்வி கேட்பாடே இல்லாமல் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிதல். அது லாஜிக் இல்லாமல் கூட இருக்கலாம், நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாமல் கூட இருக்கலாம், நமக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். கோலை நீட்டினால் எப்படி கடல் பிளக்கும் என்று மோசே லாஜிக் பார்க்கவில்லையே. சொன்னார், செய்தான், கடல் பிளந்தது, இஸ்ரவேல் மக்களுக்கு வழிவிட்டது. அதே கடல் மறுபடியும் கோலை நீட்டியவுடன் மூடிக்கொண்டது, பார்வோன் சேனை முழுவதும் மூழ்கடிக்கப்பட்டது. அப்படியே கீழ்ப்படிந்தார் மோசே. அவன் யார்? அவன் எகிப்தில் சகல சாஸ்திரங்களை கற்று தேர்ந்தவன். நாம இருந்தால் என்ன யோசித்திருப்போம் என்று யோசித்து பாருங்கள். தனது கல்வி ஞானம் அனுபவத்தை அவன் இழுத்து கொள்ளவே இல்லை. ஒரு குழந்தையை சொல்லி செய்ய சொல்லியிருந்தால் செய்திருக்கும். அப்படித்தான் மோசேயும் செய்தான். அது எப்படி? இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை கழுவும் என்று சொன்ன உடனே எல்லா பாவமும் நீங்க சுத்திகரிக்கப்படும் என்று சொல்கிறார்களே என்று லாஜிக் தேடிக்கொண்டிருக்காதீர்கள். லாஜிக் தேடிக்கொண்டிருந்தால் வெளியே நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். ரட்சிப்பில் மனித ஞானம் குப்பை, பைத்தியம். அப்படியே விசுவாசித்து நான் புது சிருஷ்டியானேன், நான் தெய்வ குடும்பத்தில் சேர்க்கப்பட்டு விட்டேன், அல்லேலூயா என்று ஆர்ப்பரித்து விசுவாசத்தோடு மகிழ்வோடு இருப்பவர்களுக்கு இது தேவ பலன்.
தேவபலன் எல்லாவற்றையும் செய்து முடிக்க உங்களை அழைத்து செல்லும். இவர்கள் வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நடைபெறுகின்றன. ராமுழுதும் ஒன்று கிடைக்கவில்லை, கேட்ச் கிடைக்கவில்லை, மீன்கள் கிடைக்கவில்லை என்றார்கள். விடியற் காலமான போது இயேசு வலப்பக்கத்தில் வலையை போடுங்கள், அகப்படும் என்றார். அகப்பட்டதே. வலையை இழுக்க முடியாதபடிக்கு அகப்பட்டதே. ஹல்லேலூயா. பேதுருவும் சகாக்களும் மீன் பிடிக்கும் தொழில் வல்லவர்கள். அவர்கள் குலத்தொழிலே மீன் பிடித்தல் தான். எங்களுக்கு தெரியாதா என்று விதண்டாவாதம் பண்ணவில்லை. யோசித்து பாருங்கள். அவர் சொன்னபடியே செய்தார்கள். வாய்ப்பில்லாத இடம், வாய்ப்பே இல்லாத நேரம், திரளான மீன்கள் அகப்பட்டது. கர்த்தரின் சொல்லுக்கு கீழ்ப்படியும் போது முடியாத காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். இதை மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தருடைய சின்ன உணர்த்துதலுக்கு, ஆவியானுடைய சின்ன உணர்த்துதலுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது உங்களால் எவராலும் முடியாத காரியங்கள், கற்பனை கெட்டாத காரியங்கள் அனாவசியமாக நடக்கும். ஹல்லேலூயா. அத்தனை மீன்களும் அந்த இடத்திற்கு வந்து விட்டனங்க. நியாயாதிபதிகள் ஆறு ஏழு அதிகாரங்களை வாசியுங்கள். இப்படிப்பட்ட போர் முறை எங்கேயும் கேட்டிருக்க முடியாது. யோசுவா ஆறாம் அதிகாரத்தை வாசியுங்கள். கோட்டையை தகர்ப்பதற்கு இப்படிப்பட்ட வழிமுறையை வெளியே சொன்னால் சிரித்திருப்பார்கள். கீழ்ப்படிந்தார்களே. முன்னூறு பேரை கொண்டு கிதியோன் மணலத்தனையாய் இருந்த ஆர்மியை வெற்றி கொண்டானே. கோட்டையை வாய் பேசாமல் சுற்றி வருவது, பின் ஆர்ப்பரிக்கும் போது கோட்டை தரைமட்டமானதே. கர்த்தர் உங்களிடம் வெகு நாட்களாய் ஒரு காரியத்தை செய் என்று சொல்லி வருகிறார். இந்த செய்தியை கேட்டதும் உடனே கீழ்ப்படியுங்கள். என்ன என்று உங்களுக்குத்தான் தெரியும், கிளியராக தெரியும். பிஸ்னஸுக்கு ஆர்டர் குவியும். எதை செலக்ட் பண்ணுவது என்று திக்குமுக்கு ஆடும்படியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர்கள் வரும். என்னங்க இந்த காலத்தில்? இந்த காலத்தில் தான் இயேசு உயிரோடு இருக்கிறாரே, உங்களோடு இருக்கிறாரே. அவருக்கு காலம் ஒரு பொருட்டு கிடையாது. நமக்குத்தான் அப்படி இந்த காலம் அந்த காலம் இனி வரும் காலம் என்று. எந்த காலத்தில் அவர் செயல்படுகிறவர் எந்த காலத்தில் மலையை மடி மடுவாக்குவார். அல்லேலூயா. அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் எந்நேரமும். இல்லை, இனி சான்ஸே இல்லை என்ற உறவுகள் உங்களை தேடி வரும். தாவீது கீழ்ப்படிந்தான், அரசனானான். சவுல் கீழ்ப்படியவில்லை, அரசாட்சி இழந்தான். வித்தியாசத்தை பாருங்கள், வெரி சிம்பிள். அடுத்து பேதுருவும் அவருடைய சகாக்களும் கரை சேர்ந்ததும் இயேசுவிடம் அருகில் வந்ததும் தான் கண்டார்கள். எதை கண்டார்கள்? தங்களுக்கு உணவு ஆயத்தமாகி தயாராக வைத்திருப்பது. உங்களுடைய ஆசீர்வாதங்கள், உங்களுக்கு உரிய காரியங்கள் எல்லாம் அவரிடம் கிட்டி வந்தால்தான் தெரியும். அவரை எடுத்துக்கொண்டு உங்களை நோக்கி ஓடி வர மாட்டார். ஒரு ஒரு ஸ்டெப்பாக முயற்சி எடுத்து அவரிடம் கிட்டி வாருங்கள். வந்ததும் தான் கண்டார்கள், பெற்றார்கள். கர்த்தரிடம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டி சேருங்கள். விட வேண்டியதை விட வேண்டும், எடுக்க சொன்னதை எடுக்க வேண்டும். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு வாசியுங்கள். ஜெபத்திலும் துதி ஸ்தோத்திரம் செலுத்தியும் கீழ்ப்படுத்தி கிட்டி வாருங்கள். எப்படி கிட்டி வருவது? இப்படித்தான்.
அன்பில் நடக்க வேண்டும். அன்பு எதையும் பாராது, அன்பு கோபப்படாது, அன்புக்கு ரோஷம் இல்லை. ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள இருக்க அந்த ஆயத்தம், உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை கண்கள் காணும், பெறலாம். இப்பொழுது அதை காணாமல் இருக்கிறீர்கள். அது இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஆவியானவர் உங்களை வழி நடத்துகிறார். அவர் வழி நடத்தும்படி நடந்தால் சகலத்தையும் பெறலாம். அவரை விட்டு தூரமாக இருந்தால் ஒன்றையும் பெறவும் முடியாது, காணவும் முடியாது. ஆனால் உங்களுக்கு என்று திட்டமிட்டதை அவர் எப்பவோ ஆயத்தம் பண்ணிவிட்டார். எடுத்துக்கொண்டு உங்களிடம் ஓடி வரமாட்டார். நான் அப்பதே சொன்னேன், நீங்கள் தான் அவரிடம் மேற்சொன்ன முறைப்படி வர வேண்டும். தானியேல் வைராக்கியத்தை காட்டி அவரிடம் இருந்தான், கிட்டி சேர்ந்தான். ஆபிரகாம் விசுவாசத்தை காட்டி தேவனிடம் நெருங்கினான். தாவீது எத்தனையோ கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருந்தாலும் வேதம் அவனை எப்படி காட்டுகிறது? தேவன் அபிஷேகம் பண்ணினவரை தொடமாட்டேன், சவுலை தொடமாட்டேன் என்று கர்த்தரிடம் சேர்ந்தான். இப்படி ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு தாங்கள் எடுத்துக்கொண்டார்கள், ஆண்டவரிடம் கிட்டி சேர்ந்தார்கள். அவரை கிட்டி சேரும் முயற்சி எடுக்கும் போதே சோதனைகள் வரும், தடைகள் வரும், எதிர்ப்புகள் வரும். அதையும் மீறி நம்முடைய வைராக்கியம், அன்பு, முயற்சி இருந்தால் ஆவியானவர் உதவி செய்வார். எதையும் செய்ய மாட்டேன், என்னை அவரிடம் கொண்டு போகலாம், நடக்காது. எடுத்துக்கொள்ளும் வரை அங்கேதான் இருக்கலாம். கர்த்தரிடம் கிட்டி செல்வது உறுதியும் முயற்சியும் நிலைத்தன்மை நமக்கு வேண்டும், இருக்க வேண்டும், எடுக்க வேண்டும். இதுதான் விளக்கிரையும். சினிமாவுக்கு போவதற்கு, டிராமா பார்ப்பதற்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, தடையே வராது. சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லி பாருங்கள், தடை வரும். செல்போன் பார்ப்பதில் ஒரு தடையும் இருக்காது. ஜெபத்துக்கு உட்கார்ந்து பாருங்கள், தூக்கம் வரும். இதையெல்லாம் நாம் தாண்ட வேண்டும். அடுத்தவர்களை பற்றி பேசுவது இன்பமாக இருப்பது, அடுத்தவருடைய பிள்ளைகளை பற்றி, புருஷனை பற்றி, அவருடைய உறவுகளை பற்றி அவசியமே இல்லை. அப்பொழுது கர்த்தர் கண்ணையும் காதையும் மூடிக்கொள்வாரா? யோசித்து பாருங்கள். உங்களுடைய எதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? அந்த இடத்தில் நீங்கள் உட்கார்ந்து விட்டீர்கள். அதை நீங்கள் விட்டு விடும் வரை நீங்கள் அங்கே தான் இருப்பீர்கள். எந்த முன்னேற்றம் இருக்காது. பார்ப்பதற்கு எல்லாம் நடப்பது போல தான் இருக்கும், நடக்காது. சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நான் உங்களை பயப்படுத்தவில்லை, சத்தியத்தை தான் சொல்லுகிறேன். நீங்கள் விடுதலையாக வேண்டும், நடக்க வேண்டும், தினமும் அவரோடு நடக்க வேண்டும், உட்கார்ந்து விடக்கூடாது. உலகம் உட்கார வைக்கும், பிசாசு உட்கார வைக்கும். உலகம் நீங்கள் முன்னேறுவதை பார்க்க பிடிக்காது. அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, கீழ்ப்படிதலோடு வைராக்கியமாக உம்மிடம் தினமும் கிட்டி சேரவும் உறவிலே நிலைத்திருக்கும் விரும்புகிறோம். ஆவியானவர் உதவி செய்து எங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணியிருக்க அந்த அற்புத பொக்கிஷத்தை பார்க்க பங்கை எடுத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு தினமும் கர்த்தரை நோக்கி நடப்பேன், எனக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்ததை மேன்மைக்கு நேராக நான் நடப்பு பெற்றுக்கொள்வேன். ஆமேன். ஹல்லேலூயா.